காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன், உசுருக்குள்ள ஒன்ன கட்டி காதல் வளர்த்தேன். அந்த புள்ளையும் நானும் இவ கடை வீதியில நடந்து போன எம்புட்டு அழகா இருக்கும். இன்னைக்கு என் நிலமை பாரு, அவளுக்கு என் கையால தாலிக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதா போச்சு. அவன் மூஞ்ச பாரு, அவன் மூஞ்சுக்கெல்லாம் பொட்டிக்கு போயல சிக்குமா. போயும் போயும் அவன்கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு நீ அவனை விரும்புன. ச்சே, என்ன விட அவன் என்ன அழகாவா இருக்கான்? அழகுனா அது எப்படின்னு கூட தெரியல. எப்படிதான் இந்த பொண்ணுங்களுக்கு இவனை மாதிரி ஆளுங்களை பிடிக்குதுன்னு தெரியலையே.
என்னம்மா என்ன ஆச்சு?
இல்லைங்கண்ணா, ஒன்றும் இல்லை.
என்ன கல்யாணம் ஆயிருச்சு, அப்பா அம்மாவுக்கு சொல்ல முடியலையே, அவங்க இல்லாம இந்த கல்யாணம் இப்படி நடந்து போச்சேன்னு நினைச்சு வருத்தப்படுறியா?
ம், ஆமாண்ணா.
விடு விடு, இன்னைக்கு ஒத்துக்கலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பெத்தவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுதான் நீதி.
ஐயோ நீ பேசாதையா, மண்டை சூடு ஏறுது.
இப்படி வருத்தப்படுவேன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் முடிஞ்ச உடனேயுமே போட்டாவ அவங்களுக்கு அனுப்பிட்டேன். எப்படியும் அவங்க நாட்டுக்கு பார்த்துருப்பாங்க.
ஐயோ, எதுக்கு போட்டோ அனுப்புனீங்க? தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
எம்மாடி தெரிஞ்சுதானே ஆகணும் உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருச்சுன்னு. தெரியாம இருந்தா உங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயோ, ஏன்னா அவங்க என்ன பண்றாங்களோ எது பண்றாங்களோ அவங்களுக்கு தெரிஞ்ச பிரிச்சாலும் பிரிச்சிடுவாங்க.
கல்யாணமே ஆயிருச்சு சரியா? கல்யாணம்ன்றது சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது, உங்க ரெண்டு பேத்துக்கும் தான் நடக்கணும்னு இருக்கு. இனி கல்யாணம் ஆயிருச்சு, இனி உங்க வாழ்க்கை எப்படி சொர்க்கமா இனிக்க போகுதுன்னு பாருங்க.
சொர்க்கம்னா இனிக்க போகுதா? ஏற்கனவே இந்த ஆளு வீட்டில் விளக்கமாத்தடி வாங்குறது ஊருக்கே தெரியும். இதில் சொர்க்கமாக இனிக்க போகுதான். நீங்க மட்டும் இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது.
இதுல என்னப்பா இருக்கு? இந்த மாதிரி சேவை செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சரி, பொண்ணும் பாவம் களைச்சு போயிருச்சு, காலையில இருந்து வந்ததுல இருந்து ஒன்னும் சாப்பிடல. இங்க எங்கிட்டாவது ஹோட்டல்ல நிறுத்தி சாப்பிட்டு போவோமா?
இல்லைண்ணா வேண்டாம்.
அம்மா வீட்டுக்கும் இப்போ போக முடியாது. எப்படியும் உங்க அப்பா அம்மா நம்ம சொன்ன இடத்துல இல்லைன்னு சுருளியை கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. அங்க எப்படியும் தேடி பார்த்தா யாரும் கிடைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் ஆள் ஆளுக்கு ஒரு மூலைக்கு அனுப்பியாச்சு, அவங்களால கண்டுபிடிக்க கூட முடியாது. இருந்தாலும் நம்ம இப்ப எங்க போறது என்ன பண்றதுன்னு இனிமேதான் யோசிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம சாப்பிடணும். அதனால சாப்பிட்டுட்டே போவோம் சரியா? டேய் தம்பி, அப்படியே ஹோட்டல் பக்கமா பார்த்து நிறுத்தியா?
படுபாவி, அவளுக்கு எதுல குறை வச்சோம்? திங்கிறதுல குறை வச்சோமா, உங்கிறதுல குறை வச்சோமா, இல்லை உடுத்துறதுல குறை வச்சோமா? எதுலையும் குறை வைக்கலையே. என் பையனுக்கு கூட அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சதில்லை. அப்படி எல்லாத்தையும் பார்த்து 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 அப்படி செஞ்சோமே. ஒரு சிலர் வீட்டில் பொம்பளை புள்ள பிறந்தா ஐயோ செலவுன்னு நினைச்சு வருத்தப்படுவாங்க. ஆனா நாங்க மகாலட்சுமி தாயே பிறந்திருக்கான்னு செஞ்சு அவளை எல்லாமே செஞ்சோமே. நேத்து கூட இவளுக்கு அம்பிட்டு நகை போடணும், அம்பிட்டு சொத்தெழுதி கொடுக்கணும், அம்பிட்டு செய்யணும்னு சொன்ன மனுஷனுக்கு எப்படிதான் இப்படி பாவம் பண்ண மனசு வந்துச்சோ. இவள விளங்க மாட்டா, இவள எங்கிட்டு போனாலும் விளங்க மாட்டா. பெத்தவங்க சாபத்தை கொட்டிக்கிட்டு போறாள, இவ ஒரு காலமும் விளங்க மாட்டா.
நேத்துல இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட பல்லுல படாம துடிச்சுக்கிட்டு கிடக்குறான். ஆனா இவ கல்யாணம் முடிச்சு விட்டா.
ஐயோ, இவ அழுவுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
அம்மா விடுங்க விடுங்க. உங்களுக்கு எப்படி இந்த நேரத்துல ஆறுதல் சொல்றதுன்னு கூட தெரியல. துரை, ஏதோ ஹோட்டல் ஏதோ இருந்தான்னு எடுத்துங்க. பாவம் வயசானவங்க வேற, எதுவுமே சாப்பிடாம கூட இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது.
இனிமே உயிருக்கு ஏதோ ஆனா என்ன, ஆகாம போனா என்ன? இனிமே வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? பாக்குற நாலு பேர் எங்களை கேவலமா தானே பேசுறதுக்கு வச்சுட்டு போயிட்டா. மானம் போய் மரியாதை போய் எல்லாத்தையும் போ அடிச்சுட்டாளே சண்டாளி. பா அழாதீங்கப்பா. பையன் கூட பெத்தவங்க நாங்களா பார்த்து அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை போதும். தங்கச்சிக்கு முதல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுங்க, அவ நல்லா இருக்கணும். ஏன்னா வீட்டுக்கு வர பொண்ணு நம்ம தங்கச்சி கட்டி கொடுக்கும்போது அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவா. அதனால அதெல்லாம் வேண்டாம், தங்கச்சி நல்லா இருக்கணும்ப்பா, தங்கச்சிக்கு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பட்ட அண்ணனெல்லாம் தூக்கி வீசிட்டு அந்த அண்ணக்காவடி பயல கட்டிக்கணும்னு அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
இனி ஏன் அந்த சம்மந்தி வீட்டுல என்னத்த பதில் சொல்ல போறோம்னு தெரியல. அவங்க சாதாரணப்பட்டவங்களும் கிடையாது, நல்ல கோடீஸ்வரங்க. ஐயோ ஆண்டவனே, அதை நினைச்சாலே பக்கு பக்குன்னு கிடக்குது.
சரி அழாதீங்க, நீங்க வேற அழுதுட்டே இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா. போனவ அவ வாழ்க்கையை தேடி போயிட்டா, இனி அவளை பத்தி யோசிச்சு ஒன்னும் ஆக போறது இல்ல. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் முக்கியம். ஏதோ ஹோட்டலா பார்த்து நிறுத்துறேன், சாப்பிடுவோம்.
என்னண்ணே பெயிண்ட் அடிச்சு முடிச்சாச்சு, மீதி காசு எப்ப தருவாங்களாமா? போன் பண்ணிங்களா இல்லையா?
ஏண்டா நானும் உன் கூட தானே இருக்கேன், ஃபோன் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். எடுத்தாங்கன்னா பேச மாட்டோமா? ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. வீட்டை விட்டு விட்டு எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்க.
என்னண்ணே இது பெரும் கடுப்பா இருக்குது. என்னண்ணே இது பணக்கார வீடு, வேலையை முடிச்சோடனே கையில காசை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி அலக்கழிக்கிறாங்க. வீட்டை பூட்டி விட்டு போய் உக்காந்துக்கிட்டு. அப்படியெல்லாம் பூட்டிட்டு போறோம்னா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே?
ஏய் இன்னும் வேலை முடிக்கிறதுக்கு இருக்குடா, பின்னாடி பக்கம்லாம் அடிக்கணும்டா.
நீ வேணா பின்னாடி உட்கார்ந்து அடிச்சிட்டு வா, நான் வேணா கிளம்புறேன். காசு கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல.
ஏய் என்னடா வந்தவங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டேன்டா, நீ ஒருத்தன் தான் இருக்க, பொறுமையா இருடா, டீ வாங்கி தரேன்டா.
டீ வாங்கி தரியா? கூடவே சேர்த்து 2 பப்ஸ் வாங்கி கொடு, பசிக்குது வேற.
அடச்சி, இன்ன வரைக்கும் வீட்டில் ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு பதறிக்கிட்டு கிடந்தான். டீ வாங்கி தரேன்னோடனே பப்ஸை பார்த்தோன்னே அப்படியே நிக்கிட்டான். ஐயோ இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு.
என்னே ஏன் இந்த மங்கூஸ் மண்டை.
ஏய், இந்த ஆள் தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, கம்மனு இரு. எப்பா இங்க வா. அண்ணே சொல்லுங்கண்ணே. வீட்டில் ஆள் இல்லையா? இல்லைண்ணே, வீட்டை பூட்டிவிட்டு எங்கிட்டோ போயிட்டாங்க போல இருக்குது. நாங்களும் வந்து கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டு போயிருக்காங்கன்னு தெரியலையே. நம்மளும் வீட்டில் இருந்து ஃபோன் அடித்து பார்த்துட்டோம். அப்பா ஃபோனில் அடித்தோம், அம்மா ஃபோனில் அடித்தோம், யாரும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. சரி, டைரெக்டாக வீட்டுக்கே வந்து பார்த்தலான்னு பார்த்தா வீடும் பூட்டி இருக்கு. எங்கிட்டு போயிருக்காங்கன்னு தெரியலையே. எல்லாம் பத்திரிக்கை வைக்க போகிறேன்னாங்க, அதனால எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? அப்படி கிளம்புனாலும் கல்யாண பொண்ணோடய போக மாட்டாங்களே. பொண்ணு எப்படி வீட்டில் தான் இருக்கணும். எதுக்கும் ஒரு ஃபோன் போட்டு பார்ப்போம். இப்பயும் ஃபோன் எடுக்கலைன்னா அப்புறம் அதுக்கடுத்து என்ன பண்ணலான்னு முடிவெடுக்கலாம்.
அம்மா, மாப்பிள்ளை தம்மா ஃபோன் அடிக்கிறாங்க.
ஆமா, அந்த படுபாவியே ஓடி போயிட்டா. இனி மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை? ஐயோ பாவம் அந்த பையன். அன்னைக்கு கூட பாரு, அவளுக்கு பிடிக்கணும்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு போய் அம்புட்டு துணிமணியை எடுத்து கூட்டிட்டு வரான். அப்படியாப்பட்ட பையனுக்கு எப்படிதான் அவளுக்கு துரோகம் பண்ண தோணுச்சுன்னு தெரியல. இந்த அன்னக்காவடி பையனால ஒரு கோமணம் துணி கூட வாங்க முடியாது. அவனை நம்பி போயிருக்காளே, அவன் எப்படி வச்சுக்குவான்? காலம் முழுக்க பாரு, அவன் மாடு மேய்க்க இவ சாணியில போடனு காலம் முழுக்க சத்து தொலைய போறா.
அம்மா, பேசுற நேரம் இல்லை. இப்ப அவருக்கு என்ன பதில் சொல்றது?
அந்த சண்டாளி மாட்டுக்காரனை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லுடா, அதை சொல்லு.
துரை, இப்போதைக்கு நீங்க ஃபோன் எடுக்க வேணாம், அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். நீங்க வண்டியை ஓட்டுங்க.
என்னண்ணே ஃபோனை எடுத்தாங்களா? இல்லைப்பா, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னண்ணே இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சாச்சுண்ணே, காசு வர வேண்டியது. காசு கொடுத்தா நாங்கள் கிளம்பிடுவோம். இன்னொரு பக்கம் வேற கான்ட்ராக்ட் பேசியிருக்கோம், தீபாவளிக்குள்ளே அடிச்சு தரோன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தரணும்? அண்ணே ஒரு 20,000 ரூபாண்ணே. 20,000 தானே? சரி இரு ஒரு நிமிஷம்.
ஐ, பணம் பணம், ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
இந்தா, இதில் 20,000 இருக்கு. ஐயோ வேண்டாண்ணே, நீங்கள் வேற இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறவர். உங்ககிட்ட காசு வாங்கினா அவங்க திட்டுவாங்க. ஏய், இதுல என்னடா இருக்கு? மாப்பிள்ளைனா யாரு? இன்னொரு மகன் தானே. இதுல என்ன இருக்கு? அவங்க கிட்ட நான் சொல்லிக்கிறேன், உன்னை திட்ட மாட்டாங்க. இந்தா. அண்ணே ஐயா, நான் வர்றதுக்குள்ள உனக்கு என்னடா அவசரம், அதுக்குள்ள உன்னை காசு வாங்கிட்டு போக சொல்லுதா அப்படின்னு திட்டுவாரு. அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாரு, நான் கொடுத்தேன்னு சொல்லிக்கிறேன். சரியா? போ. ரொம்ப நன்றிண்ணே. இட்ஸ் ஓகேடா.
பாடா, ஒரு வழியா பணம் வந்துச்சு.
டேய் அண்ணே சொல்லுங்கண்ணே. என்கிட்டயும் காசை வாங்கிட்டு என் மாமனார்கிட்டயும் காசை வாங்கிட்டு ஓடிடலான்னு நினைக்காத, தொலைச்சு போடுவேன். ஐயோ இல்லண்ணே, இல்லை அதெல்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டோண்ணே. ஓகே ஓகே, கிளம்பு. சே, நம்ம ஆளை பார்த்துட்டு போகலாம், இன்னைக்கு படத்துக்கு போகலான்னு பார்த்தேன். எங்க? சரி ஓகே, நமக்கு வாச்சது அவ்வளோதான், போவோம்.
அங்க ஹோட்டல் இருக்கு, அங்க நிறுத்திடுங்க.
ஆ ஓகே அண்ணே, இந்த ஹோட்டல் நிறுத்திடலாமா?
அத்தடியாத்தா, இது பெரிய ஹோட்டலாச்சே, இங்கிட்ட பில்ல போட்டு தாக்கிடுவானுங்களே ஒரு தாக்கு தாக்குன்னு.
அது வேண்டாம்பா, இன்னும் கொஞ்சம் தள்ளி போ. அண்ணே, இந்த ஹோட்டல்.
டேய் போடா.
தெரியாம உன்னை பார்த்து புட்டேன், அட தெரிஞ்சே தான் மாட்டிக்கிட்டேன். என்ன நடக்க போகுதோ? ஆ ஆ, என் மனசு உனக்கு தான் புரியலையா? குறுந்தடிக்காரே எப்படித்தான் பிக்கப் பண்ணியிருப்பான்னு தெரியலையே. ச்சே!
யாரும் பாத்திர போறாங்கடா, அங்கிட்டு போடா.
இது கோயில், இங்க யாரும் பார்க்கறதுக்கு இல்ல. நீ பாட்டுக்கு சாமியை கும்பிடு, நான் பாட்டுக்கு உன் பின்னாடியே பாறேன். என்ன உங்க அப்பா அந்த ஜோடியை சேர்த்து வச்சுட்டாரா?
ஆமா.
வெற்றிகரமா இப்ப முடிச்சிருப்பாருன்ற.
அவர் முடிச்சாரா இல்லை அவரை முடிச்சிட்டாங்களான்னு யாருக்கு தெரியும். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நில்லு.
அப்ப என் ரூட்டு கிளியர். அடுத்தவங்க கண்ணீரையே உங்க அப்பா துடைக்கிறாரு, உன் கண்ணீரை துடைக்காமையா இருப்பாரு? நம்ம மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளையும் கண்டிப்பா சேர்த்து தான் வைப்பாரு.
அப்பனே ஆண்டவா, இந்த ஊர் உலகத்துல எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிறியோ இல்லையோ, என்ன மட்டும் நல்லா வச்சுக்கப்பா.
ஐயோ, சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி எங்கிட்டு போனாலும் துரத்திக்கிட்டு வராங்களே. இன்னைக்கு தான் கோயில்ல யாரும் இல்லை. சரி நிம்மதியா சாமியை கும்பிட்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு பார்த்தேன், அது பொறுக்கலையா?
யாரு மாடசாமி மாமனா?
ஆமாங்கக்கா.
சாமி கும்பிடுறியாப்பா?
இல்லக்கா, சாப்பிட வந்தேன், அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
உசும்புதான் உங்க அப்பன மாதிரியே.
ஐயோ போயிட்டாலே. சரிங்கக்கா, சாமி கும்பிடுங்க, நான் வரேன்.
தனியாவாப்பா வந்த?
அப்புறம் என்னக்கா, 10 பேர் படையோடையா வர முடியும்?
இல்லப்பா, நானும் சாமி கும்பிட்டு வந்துடுறேன், என்னையும் அப்படியே வீட்டுல நிறுத்திடு, அதான் பார்த்தேன்.
இல்லக்கா, வேலை இருக்கு.
எப்பா, பெரியவங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். சாமியை கும்பிட்டு வந்துடுறேன் சரியா? நில்லு நில்லு, இந்த ஓரமா நில்லு, நான் தான் கும்பிட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் ஒன்னா போவோம், ஒன்னா.
கடவுளே, இன்ன வரைக்கும் சூடம் வச்சு பத்தி வச்சு நெய் விளக்கெல்லாம் போட்டேன்னு என் தனலட்சுமி என் பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போகணுன்னு. ஆனா இதை கூட்டிட்டு போவேன்னு நினைச்சு பார்க்கல. நீ என்ன சேர்த்து வைப்பண்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை.
அப்பனே ஆண்டவா, இந்த உலகத்திலேயே என்ன மட்டும் நல்லா வச்சுக்கப்பா, நல்லா வச்சுக்க.
என் வேண்டுதல் உனக்கு கேட்குதோ இல்லையோ, அடுத்தவங்க வேண்டுதல்லாம் உனக்கு நல்லா கேட்கும்.
அண்ணி, இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன சீட்டு பணம் வந்துருச்சா?
சீட்டு பணம் வந்தால் மட்டும் உனக்கு என்னடி வரப்போகுது?
இல்ல நீ பக்கத்து ஊர்ல எல்லாம் இப்படித்தான் சீட்டு கட்டினாங்களாமா, கரெக்டா தீபாவளி நேரத்துல பிரிச்சு கொடுக்குற அன்னைக்கு ஓடி போயிட்டாங்களாமா.
யார் யாருக்கோ ஒரு கேடு வருது, எதுக்கு ஒன்றும் வர மாட்டேங்குதே. நானே வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்கிறேன். போன மனுஷன் என்ன ஆனாரோ ஏதானாரோன்னு. இதில் வேற அடி வயிற்றுல புளி கரைக்கிற மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்னு.
எத்தனை சீட்டு போட்டிருப்பீங்க சொல்லுங்க நீ?
ஒன்று தாண்டி.
அப்போ ஓகே, இந்த வருஷம் தீபாவளிக்கு துணியா நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க, பிளவுஸ நான் தச்சு கொடுத்துறேன் நீ என் காசுல, சரியா நீ?
நான் ஒன்றும் உனக்கு எடுத்து தரேன்னு சொல்லவே இல்லையே.
அண்ணி.
ஐயோ, இவ வீட்டுக்கு வந்தாலே சும்மா நொய்யி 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 நொய்யின்னு உயிரை எடுப்பான். தூக்கம் வேற கண்ணை கட்டிக்கிட்டு வருது.
எம்மா என்னம்மா ஊரே அதிர்ற மாதிரி அப்படின்ட்டு வர? சும்மா சொல்லக்கூடாதுடி, மாப்பிள்ளை சூப்பரா சமைச்சிருக்காரு. சொன்னேன்ல, உன் மாப்பிள்ளையோட கைப்பக்குவம் அப்படிதான் இருக்கும். ஏண்டி மருமவளே, தம்பிக்கிட்ட போய் எப்படி சமைக்கணும் என்னன்னு கேட்டுக்கிட்டு சாம அவ்வளோ ருசியா இருக்குது. இந்த சாம்பாருன்ற பேர்ல கழுநீர் தண்ணி எடுத்து வைப்ப, கேட்டா சாம்பாருன்னு. ஆனா தம்பி வச்சிருக்கு பாரு, நல்லா கொல கொல கொலன்னு. ஐயோ, இன்னும் ரெண்டு தட்டு சாப்பிடலாம் போல இருக்கு.
அந்த தம்பி வீட்டில் உக்காந்துக்கிட்டு வேலை பார்க்குது, சம்பாதிக்குது. அதனால அந்த தம்பி சாம்பாருக்கு பருப்பை கொல கொலன்னு போட்டு வைக்கும். உங்கள் பையன் வேலைக்கு போகிறாருன்னு தான் பேர். 10 ரூபா வீட்டுக்கு கொண்டு வரல. ரேஷன் கடையில் ஒன்றும் 10 கிலோ பருப்பு கொடுக்கல, வெறும் 1 கிலோ பருப்பு தான் கொடுக்குறாங்க. அதில் இம்புட்டுக்கான்ட்டு தான் போட முடியும், அள்ளி கொட்ட முடியாது.
அவனை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது.
என் வாயை கிண்டாதீங்க, அப்புறம் நல்லா வாங்கிட்டு தான் போவீங்க. நானே போன மனுஷன் என்ன ஆனாரு ஏதாருன்னு தெரியலன்ட்டு பயத்தில் உக்காந்துருக்கிறேன். இதில் வேற வீடு தேடி வந்துட்டாங்கன்னா வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லிடுவாங்களேன்னு. உங்களுக்கு அதெல்லாம் பெருசு இல்லை, சோறு கண்ட இடமே சொர்க்கம். இதில் பருப்பு இப்படி வேணுமா, பருப்பு அப்படி வேணுமா? ம் நேரத்துக்கு உங்கள் பையனோட பருப்பை உடச்சி எடுத்துருப்பாங்க அங்கே.
சரி சரி அண்ணி விடுங்க, எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க. அது எதுவும் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்புறம் என்ன, உனக்கே தெரியும் உங்கள் அண்ணன் என்ன சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு. புள்ள இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டா, கல்யாண வயசாகி போச்சு, இன்ன வரைக்கும் ஒரு பவுனு சேர்த்து வைக்கலை. மொத்தமாக நானே கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு சீட்டு போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். இப்போ தான் பேசுகிறாங்க. இப்போ தான் நாளை பின்ன என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ, வீட்டை காலி பண்ண சொல்லிட்டா எங்கிட்டு போகிறது பிள்ளை குட்டிங்களை கூட்டிக்கிட்டுன்னு நான் அவ்வளோ வயிற்றுச்சல்ல இருக்கேன். உங்களுக்கெல்லாம் என்ன, பிள்ளைய ஒழுங்காக வளர்க்க முடியாமல் வளர்த்துட்டாங்க. இதில் வேற வீட்டில் ஒரு வேலைக்கு துப்பு இல்லை. ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை சேர்த்து வைக்கிறாராமா. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கும்மிக்கிட்டு கும்ம போகிறாங்க. அப்போ இருக்குது. இப்படி உஹு உஹுன்னு போனால் மட்டும் வேலைக்கு ஆகுமா?
சரி விடுங்க விடுங்க, தீபாவளிக்கு சீட்டு பணம் வந்தோடனே போய் துணி எடுத்துட்டு வந்துருவோம். நீ
எவனுக்கோ இடி விழுகுதுடி, உன் தலையிலையும் உங்கள் ஆத்தா தலையிலையும் இடி விழுந்து தொலைய மாட்டேங்குது. சீ.
எம்மாடியே, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. என்னடா ஹோட்டல் இவ்வளவு பெருசா இருக்கு, உள்ள போய் சாப்பிடுறத விட்டுவிட்டு வெளியே இந்த இடத்துல டேபிள போட்டு இப்படி காத்தாட உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்காத. உள்ளுக்குள்ள ஏசி காத்துமா, அது குளு குளுன்னு இருக்கும். நமக்கு குளிர் ஒத்துக்காது பாரு, சன்னி வந்துடும். அதனாலதான் இங்க உட்காந்தாச்சு.
ஆமாம் ஆமாம், உள்ளே போனால் அதுக்கு தனி பில்லு, வெளியே உக்காந்தா இதுக்கு ஒரு பில்லு. அதனால தான் இந்த ஆள் நேக்கா இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆனால் எப்படி சமாளிக்குதுன்னு பார்த்தியா?
எங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சு சாப்பாடும் கொடுக்குறீங்க, உங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ஏற்கனவே இவன் கடன்பட்டு தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதில் இவங்க வேற நன்றி கடன் வேற செலுத்துகிறாங்களாம். ம் ம்.
இதுல என்னப்பா இருக்கு? சேலை செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏனே ஊரில் உள்ள எல்லா காதலையும் சேர்த்து வைக்கிறீங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணும் பையன் இருக்கு, அவங்க காதலை சேர்த்து வைப்பீங்களானே?
தொட்டப்ப கட்ட பிஞ்சு போயிரும். வாயை மூடிக்கிட்டு இரு. என் பிள்ளைய நான் அப்படி ஒன்றும் வளர்க்கல.
இவங்களுக்கு வந்தால் ரத்த மாமா, அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? என்னங்கடா உங்கள் கூத்து?
சரி, வந்ததுல இருந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். சரிம்மா, என்ன சாப்பிடுறீங்க?
எதுனாலும் ஓகே தான்.
அண்ணே எதுனாலும் ஓகேன்றாங்க. சாப்பாடெல்லாம் ஊறுபட்ட விலையா இருக்குனே.
கொஞ்ச நேரம் வாயை மூடுறா. எப்பா எவ்வளவு நேரம் வந்து உட்காந்துருக்கோம்? யாராவது வாங்கப்பா, இலைய போடுங்க, தண்ணிய வைங்க, சாப்பிடுறீங்களா நினைக்கலுங்க. என்ன கடை நடத்துறீங்க நீங்க?
அண்ணே சாரிண்ணே, உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தோனே அதானே. சொல்லுங்கண்ணே.
என்ன சொல்றது, வந்து அரை மணி நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கோம். ஒரு இலை போடல, யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. என்ன கடை நடத்துறீங்க நீங்க?
அண்ணே அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்கண்ணே. இன்னைக்கு கொஞ்சம் கூட்ட டைம் அதானே, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. சொல்லுங்கண்ணே, இப்போ சொல்லுங்கண்ணே, என்னண்ணே சாப்பிட்றீங்க?
என்ன இருக்கு?
அண்ணே பரோட்டா இருக்குது, பிரியாணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, நான்வெஜ் மீல்ஸ் இருக்குது, சைவ மீல்ஸ் இருக்குது. என்னங்கண்ணே வேணும்?
சாப்பாடு எவ்வளோ?
சைவ மீல்ஸ் வந்துட்டு 110 ரூபாண்ணே, அசைவ மீல்ஸும் 150ண்ணே, பிரியாணி 100 ரூபாண்ணே.
ம் கம்மியாக இருக்க மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானே. இந்த ஆள் வாங்கி கொடுப்பானா? நம்மளே வேலைக்கு போனால் 10 ரூபாய்க்கு டீயை வாங்கி கொடுத்து 2 வரிக்கையை வாங்கி கொடுத்து நம்மளை வாயை அழைச்சி போடுவான். இவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஹோட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கானே, என்ன வாங்கி கொடுக்குறான்னு பார்க்குறேன்.
ஐயோ, அவ்வளோ பில் ஆகுமா? அப்படி பார்த்தாலும் 400 ரூபா. இதுல வேற வண்டிக்காரனுக்கு வேற காசு கொடுக்கணும். பரோட்டா எவ்வளோப்பா?
அது 15 ரூபாண்ணே.
சாப்பாடுக்கே 400 ரூபா, 450, 500 ரூபாய்க்கு ஆகி போயிடும். அது வாங்கினா கட்டுப்படி ஆகுது. பரோட்டானா ஆளுக்கு 2 3ன்னு வாங்கினா போதும், ஒரு 200 ரூபாய்க்குள்ள முடிச்சு போடலாம். சரிப்பா, பரோட்டா சாப்பிடுவியாமா நீ?
இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதில்லை.
பரோட்டா சாப்பிட்டது இல்லையா? என்னம்மா பேசுற நீ?
இல்லை சாப்பிட்டதில்லை.
இங்க வருமா, இந்த கடையில பரோட்டா சூப்பரா இருக்கும். இன்னைக்கு பரோட்டா சாப்பிடுற. எப்பா ஆளுக்கு 3 3 பரோட்டா எடுத்து வையா.
அதானே பார்த்தேன், கஞ்சப்பைய 10 ரூபா செலவு பண்ணி விடுவான். இதுங்களுக்கு சாக்கை வச்சு நம்ம ஒரு பிரியாணியை வெட்டு வெட்டுன்னு வெட்டி போடலான்னு பார்த்தேன், நடக்காதே.
போப்பா, போய் கொண்டு வா.
அப்பா வெயில் அடிக்குது.
என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது அதான்.
என்னாச்சு அமுதா? ஒன்றும் இல்லை, சாப்பிட்டுட்டு உள்ளே போயிடலாம், ஓகேவா?
பா, என்னப்பா சாப்பிட்றீங்க? வேணாண்டா, எனக்கு பசியே இல்லடா. ஏன்டா சொன்னா கேட்க மாட்டேங்கிற? என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் தான்ப்பா எனக்குன்னு இருக்கீங்க. நீங்களும் இப்படி சாப்பிடாம இருந்தா என்ன அர்த்தம்?
நல்லா தின்னு கொளுத்தா வலையில தங்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவளை நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கிட்டாவது போய் நல்லா கொட்டிக்கிட்டு இருப்பா. அவளை நினைச்சுக்கிட்டு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு கடங்க. சாப்பிடுங்க கம்முன்னு. களவாணி பயலே, பாக்குறல்லடா பாக்குறல்ல, ரெண்டு முட்டை கண்ணை போட்டுக்கிட்டு நாங்க பெத்தவங்க எம்பிட்டு கஷ்டப்படுறோம் பிள்ளைங்களை பறி கொடுத்துட்டு எப்படா உங்களுக்கு எல்லாம் மனசு வருது? இங்க பாரு, நாளைக்கு நீயும் ஒரு தாய் தகப்பனாவ, உன் புள்ளையும் இந்த மாதிரி ஓடி போவோம். ஓடி போற நேரத்துல நாங்க படுற வயித்தெரிச்சல நீ அனுபவிப்ப பாருடா, அப்பதான்டா புரியும்.
அடிச்சி வாய மூடு. அம்மாவா அம்மா.
இங்க பாருங்க, கோவப்படாதீங்க. நீங்க கேஸ் கொடுங்க. அவங்கள என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், எங்க எந்த மூலையில இருந்தாலும் நான் கண்டுபிடிக்கிறேன்.
என்ன சார் பண்ண போறீங்க? படுபாவி இப்படி தலையில இடி இறக்கிட்டு போயிட்டா.
வெளியே வந்திருக்கோமா, இங்க வந்து எதுவும் பேச வேணாம் சரிங்களா? பாக்குறவங்க எல்லாரும் நம்மள தான் பாத்துட்டு இருப்பாங்க. வெயிட்டர்.
சார் சொல்லுங்க சார், என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்னப்பா சாப்பிட்றீங்க? இட்லி எதுவும் இருந்துச்சுன்னா ரெண்டு வைக்க சொல்லு. இட்லி இருக்கா?
மதியானம் ஆயிடுச்சுங்க. லஞ்ச் டைம்ல இட்லி எல்லாம் கிடைக்காது. Parotta, biryani, veg meals, non veg meals, rice, fried item இதெல்லாம் இருக்கு.
அப்பா அதான் இருக்கான். வேற எதுவும் சாப்பிட்றீங்களா? எனக்கு சாப்பிடவே மனசு இல்லடா, ஏதோ ஒன்று சொல்லுடா. சரி, 5 மீல்ஸ் கொண்டு வந்துருங்க, வெஜ் மீல்ஸ்.
ஆ ஓகேங்க.
பா போங்க, போய் கை கழுவிட்டு வந்துருங்க, சாப்பிடலாம். ஏன்டா நீ வேற, போங்கப்பா, நாங்களாம் கை கழுவிட்டோம், சாப்பாடு இப்போ எடுத்துட்டு வந்துருவாங்க, போங்க.
பாருங்க, இனிமே நமக்கு ரெண்டு புள்ள கிடையாது, ஒரே ஒரு புள்ள தான். அதுவும் நம்ம பையன் துறை மட்டும்தான். அவளை தலை முழுகியாச்சு. எதை பத்தி யோசிக்காதீங்க, சரிங்களா?
இன்ன வரைக்கும் வெயில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப வெயில் அடிக்குது. முகமெல்லாம் எரியுது எனக்கு.
அண்ணே, அமுதாவுக்கு வெயில் அடிக்கிறது ஒரு மாதிரி முகமெல்லாம் எரியற மாதிரி இருக்கான். வேணா உள்ள வண்டியில உட்கார சொல்லட்டுமா? பார்சல் வாங்கி அங்க வச்சு சாப்பிட்டுக்கிட்டுமா ரெண்டு பேரும்? என்னம்மா நீ, எல்லாரும் ஒண்ணு மண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
ஆஹா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
ஏய்
அப்பா,
பொறுக்கி பயலே, உங்க வீட்டுக்கு ரெண்டு பண்ணிட்டலடா. அம்மா, அது வெளியே எதுவும் பிரச்சனைமா?
ஐயோ வாங்க.
உங்களுக்கு திங்க போறதுக்கு வேற இடமே தெரியலையா? இதுதான் கிடைச்சதா? முடிச்சு விட்டாங்க, வாங்க.